ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். உண்மையான வேண்டுதலை நாம எப்படி வைத்தாலும் அதை நிறைவேற்ற இந்த பிரபஞ்சம் காத்துக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்போ நமக்கு நன்மையை மட்டும் செய்யக்கூடிய அந்த இறைவன் எம்பெருமானுக்கிட்ட உள்ள முருகி நாம வரங்களை கேட்கிறப்போ கொடுக்காமல் போயிடுவாரா என்ன? அதிலும் சனிக்கிழமை பெருமாளை இந்த முறையில வழிபாடு செய்து பாருங்க. உங்க வீட்டுல செல்வ கடாட்சம் வந்து பெருகும், கடன் சுமை வந்து குறையும். இந்த பொருள் வாங்க காசு இல்லை, அந்த பொருள் வாங்க காசு இல்லை அப்படின்ற வார்த்தைக்கு இடமே வந்துட்டு இருக்காது. வாரந்தோறும் வரக்கூடிய சனிக்கிழமையில பெருமாள் வழிபாட்டை நாம எப்படி வந்து செய்யறது? பெருமாள் படத்தை நம்முடைய வீட்டுல எந்த இடத்துல வந்து மாட்டி வைத்தா நம்ம வீட்டுக்குள்ள மகாலட்சுமி தாயார் சந்தோஷமா வந்துட்டு வருவாங்க? அது குறித்த ஆன்மீக தகவலையும் அதே மாதிரி இந்த வழிபாடு செய்யறப்போ நாம சொல்ல வேண்டிய பெருமாளுடைய அதிசக்தி வாய்ந்த மந்திரம் என்ன, இந்த வழிபாட்டின் போது நாம பெருமாளுக்கு படைக்க வேண்டிய நைவேத்தியம் என்ன, அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவுல மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதுவும் இந்த மாதம் மார்கழி மாதத்தோட சனிக்கிழமையில தொடங்கி இந்த வழிபாட்டை ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய சனிக்கிழமையில நீங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா நிச்சயம் நல்லது மட்டுமே வந்து நடக்கும். அதனால இந்த பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்துடுங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள படல. அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். முதல்ல பெருமாள் படத்தை எந்த இடத்துல மாட்டி வச்சா லக்ஷ்மி தாயார் நம்மளுடைய வீட்டுக்குள்ள சந்தோஷமா வந்துட்டு வருவாங்க, அது குறித்து நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். நிலைவாசல்ல நாம வந்து திறக்கிறோம். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிலைவாசல் கதவை திறந்து உள்ள நுழைஞ்ச உடனே எதிர்பக்கத்துல ஆப்போசிட் சைடு வந்து கண்ணாடி வந்து மாட்டி வச்சிருப்பாங்க. அந்த கண்ணாடிக்கு மேல் பக்கத்திலோ அல்லது அந்த கண்ணாடியோட பக்கத்திலோ பெருமாள் படத்தை நாம வந்து மாட்டி வைக்கலாம். உங்களுடைய வீட்டுல நிலைவாசல் படிக்கு நேராக நீங்க கண்ணாடி வைக்கல அப்படின்னா கூட பரவாயில்லை, அந்த இடத்துல நீங்க பெருமாள் படத்தை மாட்டி வைக்கலாம். இப்போ வெளியிலிருந்து உள்ள வர்றீங்க, கதவை திறந்த உடனேயே எதிர வந்து ஒரு சுவர் இருக்கும் இல்லையா, அந்த சுவற்றில் அழகான பெருமாள் வீட்டுக்குள்ள நுழையிறப்போ இதை நாம பார்க்குறப்போ நமக்கு அவ்வளவு மன நிறைவா வந்துட்டு இருக்கும். மகாலட்சுமி தாயார் வீட்டுக்குள்ள நுழையிறப்போ அந்த பெருமாளை பார்த்தா என்ன செய்வாங்க, நிரந்தரமா நம்ம வீட்டுக்குள்ள வந்து அமர்ந்துருவாங்க. இதுதான் இந்த பரிகாரத்துல இருக்கக்கூடிய சூட்சுமமே. வேணும் அப்படின்னா உங்களுடைய வீட்டிலும் இதே மாதிரி ஒரு பெருமாள் படத்தை நிலைவாசலுக்கு உள்பக்கம்தான் மாட்டி பாருங்க. சின்ன படமா இருந்தாலும் பெரிய படமா இருந்தாலும் அலங்காரத்தோடு இருக்கக்கூடிய படமா எந்த படத்தை வேண்டும்னாலும் நீங்க வந்து மாட்டிக்கலாம். நிச்சயமா குடும்பத்துல நல்லது நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அடுத்தபடியா ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை என்று காலையும் மாலை நேரத்திலும் நீங்க நேரம் கிடைக்கிறப்போ உங்க வீட்டு பூஜை அறையில விளக்கேத்தி வச்சுட்டு ஒரு சின்ன கிண்ணத்துல அவல் வந்து பெருமாளுக்கு பிரசாதமா வந்து வைக்கணும். செல்வந்தரா மாறணும் அப்படின்னு ஆசை நம்மள பல பேருக்குமே வந்துட்டு இருக்கும். ஆனா எல்லாருமே நினைத்த மாத்திரத்துல செல்வந்தரா வந்து மாறிட முடியாது, பணம் காசும் சம்பாதிச்சிட முடியாது, நினைத்த உடனே கோடீஸ்வரராகவும் மாற முடியாது.
எல்லாவற்றுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நேரமும் காலமும் கூடி வரணும். அந்த நேரத்தையும் காலத்தையும் நாம தேடி செல்றதுல எந்த ஒரு தவறுமே வந்து கிடையாது. அதுவும் இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் பணக்கார யோகம் பெறதுக்கு இது ஒரு நல்ல நேரம். இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமையை நாம சரியா வந்து பயன்படுத்தி பெருமாள் வழிபாடை வந்து கடைபிடிச்சிட்டு அதை அப்படியே தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய சனிக்கிழமையில நாம செஞ்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் வந்து தீரும். பண கஷ்டம் வந்து தீர்ந்து பணம் பெருகிறதுக்கான வழிகள் வந்துட்டு நமக்கு வந்து உருவாகும். அப்படி இந்த சனிக்கிழமையில நாம எந்த ஒரு பொருளை பெருமாளுக்காக வந்து படைக்கணும், நைவேத்தியமா படைக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை அன்னைக்கு பெருமாளுக்கு உகந்த நைவேத்தியமா சொல்லப்பட்டிருக்குது வந்து பார்த்தீங்கன்னா அவல். அவல் வந்து வாங்கிக்கிறங்க. நம்ம எல்லோருக்குமே வந்து தெரியும் கிருஷ்ண பரமாத்மா குசேலருடைய கதை. ஏழையா இருந்த குசேலன் தன்னுடைய நண்பன் கிருஷ்ண பரமாத்மாவுக்கு ஒரு கைப்பிடி அவலை பாசமா வந்து வாங்கி கொடுத்தாரு. அந்த அவலை பிரசாதமா சாப்பிட்ட கிருஷ்ண பரமாத்மா குசேலர் வீட்டுல செல்வ மலையை பொழிய செய்தார். இதுதான் நமக்கும் வந்து நடக்கும். இந்த சனிக்கிழமை அன்னைக்கு அவல் வந்து வாங்கி கொண்டு போய் அதை பெருமாளுக்கு நைவேத்தியம் வந்து பண்ணுங்க. தேவைப்பட்டது அப்படின்னா இந்த அவல்ல கொஞ்சமா நாட்டு சர்க்கரையும் நாம வந்து சேர்த்துக்கலாம். இந்த பொருளை பெருமாளுக்கு வாங்கி வைத்து நைவேத்தியம் வந்து செஞ்சுட்டு பெருமாள் உட்ட உங்களுடைய பண கஷ்டம் வந்து தீரணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனையும் வந்து பண்ணிக்கிறங்க. இந்த ஒரு வழிபாட்டை நீங்க பெருமாள் கோவில்ல போயும் ஒவ்வொரு வாரம் சனிக்கிழமை செய்யறது வந்து சிறப்பு. அப்போ வார வாரம் சனிக்கிழமை கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலேயே உங்க வீட்டு பூஜை அறையில விளக்கேத்தி வச்சுட்டு பெருமாள் மகாலட்சுமி தாயாருடைய படத்துக்கு முன்னாடி அவல் நைவேத்தியம் வைத்து துளசி வாங்கி பெருமாளுக்கு வந்து சாத்திட்டு மகாலட்சுமி தாயாருக்கு ஒரு தாமரை பூ வந்து வச்சுட்டு இந்த வழிபாட்டை நீங்கள் தாராளமாக வந்து செஞ்சுக்கலாம். வழிபாடை வந்து முடிச்சுட்டு அந்த நெய்வேத்தியத்தை வந்து நீங்களும் வந்து சாப்பிட்டு உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் கொடுத்து அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் வந்து கொடுக்கலாம். இப்போ கோவிலுக்கு போகக்கூடியவர்கள் அவல் வாங்கி நைவேத்தியம் படிச்சிருந்தீங்க அப்படின்னா அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு இதை பிரசாதமாக வந்து கொடுங்க. இப்படி கொடுக்கறது மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய பலவித பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதுவும் மார்கழி மாத சனிக்கிழமையில தொடங்கி இந்த வழிபாட்டை வந்து கடைபிடிக்கிறவங்களுக்கு நிச்சயம் நல்ல பலன் வந்து கிடைக்கும். வார வாரம் வரக்கூடிய சனிக்கிழமையில நீங்க இதை தொடர்ந்து செஞ்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில அதிசயம் நடக்கும். அதை நீங்க நம்ப கூட மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஆச்சரியமும் உங்க வாழ்க்கையில வந்துட்டு நடக்கும். அந்த அளவுக்கு பெருமாள் கோடி கோடியா செல்வ வளங்களை உங்களுக்கு வந்து கொட்டி தருவார். இது ஒரு எளிமையான சூட்சுமமான பரிகார வழிபாட்டு முறைதான். உங்களுக்கு நம்பிக்கை இருக்கக்கூடிய பட்சத்துல வாரந்தோறும் சனிக்கிழமை இந்த வழிபாட்டை வந்து செஞ்சு பாருங்க. நிரந்தரமா மகாலட்சுமி தாயார் உங்க வீட்டுக்குள்ள வந்து குடி வந்துருவாங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா எங்களால நைவேத்தியம் எல்லாம் படைக்க முடியாது, கோவிலுக்கு போக முடியாது, பூஜை பண்ண முடியாது அப்படின்னு வந்து சொல்றவங்க இந்த வழிபாட்டின் மூலமா, அதாவது நம்ம முன்பு சொன்னோம் இல்லையா, அது மூலமா கிடைக்கக்கூடிய எல்லா பலன்களையுமே இப்ப சொல்ல போற இந்த மந்திரத்தை வந்து நீங்க உச்சரிக்கிறது மூலமாகவும் வந்து பெற முடியும். இந்த மந்திரத்தை நாம எப்போ எந்த நேரத்துல வந்து சொல்லணும், எத்தனை முறை வந்து உச்சரிக்க வேண்டும், அது குறித்த தகவலை இப்ப நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து இந்த மந்திரத்தை பொறுத்த வரைக்கும் அதிகாலை வேளையில சொல்றது நமக்கு அதிகப்படியான பலன்களை வந்து பெற்றுத்தரும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதிகாலை வேளையில வந்து சொல்றப்ப பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்றது வந்து சிறப்பானது. தினந்தோறுமே நீங்க இந்த மந்திரத்தை வந்து உச்சரித்தாலும் வந்து சரி, முடியாதவர்கள் வார வாரம் சனிக்கிழமை என்று அதிகாலை வேளை பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து குளிச்சுட்டு இந்த மந்திரத்தை வந்து சொன்னாலும் சரி, இப்போ உடல்நலம் சரியில்லாதவர்கள், ஆரோக்கியம் இல்லாதவர்கள் அந்த நேரத்துல இந்த மந்திர உச்சாடனம் பண்ண முடியல அப்படின்ற பட்சத்துல மாலை நேரத்துல உங்க வீட்டுல ஏதாவது ஒரு அமைதியான இடத்துல வந்து உட்கார்ந்துட்டு இந்த மந்திரத்தை வந்து உச்சரிக்கலாம். காலை நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம் ஐந்து மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை வந்து உச்சரித்தா கைமேல் பலன் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஆனா உடல்நிலை ஆரோக்கியம் இல்லாதவர்களால் அந்த நேரத்துல எழுந்து மந்திரம் வந்து சொல்ல முடியாது அப்படின்ற பட்சத்துல மாலை நேரத்துல கூட இந்த மந்திர உச்சாடனம் வந்து நீங்க வந்து செய்துக்கலாம். ஆனா செய்ய முடிஞ்சவர்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்துல இந்த வழிபாட்டை வந்து இந்த மந்திர வழிபாட்டை வந்து கடைபிடிங்க. நிச்சயம் நல்ல பலன்கள், நீங்க கேட்கக்கூடிய அனைத்து விதமான வரங்களும் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்போ உடல்நிலை சரியில்லை, அதிகாலை வேளையில குளிக்க முடியாது அப்படின்றவங்க கூட பல் தேய்த்து முகம் கை கால் கழுவிட்டு தலையில கொஞ்சமா மஞ்சள் தண்ணீரை வந்து தெளிச்சுக்கிட்டும் இந்த மந்திரத்தை வந்து உச்சரிக்கலாம். மந்திரத்தை வந்து உச்சரிக்கிறதுக்கு எந்த ஒரு கட்டுப்பாடும் வந்து கிடையாது. உடல் தூய்மையும் மன தூய்மையும் இருந்தால் மட்டுமே வந்து போதும். விளக்கு ஏற்ற வேண்டும், பிரசாதம் வந்து வைக்கணும், கற்பூர ஆரத்தி காமிக்கணும் அப்படின்ற எந்த ஒரு கட்டுப்பாடும் இந்த மந்திர உச்சாடனத்துல வந்து கிடையாது. அமைதியா தரையில வந்து ஒரு விரிப்பு விரிச்சிட்டு அது மேல் வந்து உட்கார்ந்து இந் பெருமாளை வந்து மனதார வந்து நினச்சிக்கிட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை பெருமாளுக்கிட்ட சொல்லி வேண்டுதலாக வந்து வைங்க. அதுக்கப்புறம் பெருமாளுடைய அதிசக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை கண்களை மூடி நீங்கள் ஒற்றைப்படையில் வந்து சொல்லணும். பதினொன்று இருபத்தி ஒன்று நூற்றி ஒன்று அப்படின்ற ஒற்றைப்படை எண்ணிக்கையில் வந்து சொல்லணும். கணக்கு வந்து உங்களுடையது தான். உங்களுக்கு நேரம் இருக்கக்கூடிய பட்சத்தில் நூற்றி ஒரு முறை வந்து சொல்வது உங்களுக்கு சிறப்பான பலன்களை வந்து கொடுக்கும். அந்த நேரத்தை வந்து நீங்கள் வந்து கணக்கு வச்சுக்கிட்டு மந்திரத்தை வந்து உச்சரிங்க. தினந்தோறுமே இந்த மந்திரத்தை வந்து நம்பிக்கையோடு உச்சரிச்சுட்டு வந்தால் சீக்கிரமே உங்களுடைய பண பிரச்சனைகள் அனைத்துமே படிப்படியாக வந்து குறையும். தினமும் மந்திரத்தை வந்து உச்சரிக்கிறதுக்கு உங்களுக்கு நேரம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் வார வாரம் வரக்கூடிய சனிக்கிழமையில மட்டுமாவது இந்த மந்திரத்தை வந்து உச்சரிங்க. மந்திரத்துக்கு அப்படின்னு எப்போதுமே ஒரு பவர் வந்துட்டு இருக்கு. ஆனால் அந்த மந்திரத்தை குறிப்பிட்ட ஒரு சில தினங்களில் நாம சொல்றப்போ நமக்கு பல மடங்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசை, பௌர்ணமி இந்த தினத்துல நாம மந்திர உச்சாடனம் செய்யறப்போ மந்திரத்துக்கு உண்டான பலனை நம்மளால இரட்டிப்பா வந்து பெற முடியும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் பெருமாளுக்கு உரிய இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமையில தொடங்கி இந்த மந்திர உச்சாடனத்தை நாம தொடர்ந்து செஞ்சுட்டு வரக்கூடிய பட்சத்துல பெருமாளை நினைத்து நாம இந்த மந்திரத்தை வந்து உச்சரிக்கிறப்போ நம்ம கேட்கக்கூடிய அனைத்து வரங்களையும் நாம எளிமையா வந்து பெற முடியும். இந்த மாதத்தையும் சரி, இந்த சனிக்கிழமையும் சரி யாருமே வந்து தவற விடாதீங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய நிதி சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் வந்து சரியாகி வாழ்க்கையில சீக்கிரம் பணக்காரர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மந்திரத்தை வந்து கடைபிடிங்க. அதே மாதிரி ஏற்கனவே சொன்ன விஷயங்களையும் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. நிச்சயம் நல்லதே வந்து நடக்கும். இப்போ நாம சொல்ல வேண்டிய அந்த மந்திரம் என்ன, அது குறித்து நாம இப்போ நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓம் ராம் ரீம் க்ளீம் ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேஷாய நமக.
ஓம் ராம் ரீம் க்ளீம் ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேசாய நமக. ஓம் ராம் ரீம் க்ளீம் ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேசாய நமக. இந்த மந்திரத்தை நான் மூணு முறை இங்கே உச்சாடனம் பண்ணி காமிச்சிருக்கேன். நீங்கள் பதினோரு முறை, இருபத்தி ஒரு முறை அல்லது நூற்றி ஒரு முறை அப்படின்னு ஒற்றைப்படை எண்ணிக்கையில் நீங்கள் வந்து உச்சாடனம் வந்து பண்ணிக்கலாம். காலையில் மந்திரத்தை உச்சரிக்க நேரம் இல்லை அப்படின்றவங்க, அதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்றவங்க மாலை ஆறு மணிக்கு மேலே கூட இந்த மந்திரத்தை வந்து உச்சரிக்கலாம். அதில் எந்த ஒரு தவறுமே வந்து கிடையாது. வாய்ப்பு இருக்கிறவங்க காலை நேரத்தில் வந்து பயன்படுத்திக்கிறீங்க. முடியாதவர்கள் மாலை நேரத்தில் இந்த மந்திரம் உச்சாடனம் வந்து பண்ணிக்கிறீங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையில் பெருமாள் வழிபாடு நாம் எப்படி செய்ய வேண்டும், மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த சனிக்கிழமையில் தொடங்கி நாம் தொடர்ந்து இந்த வழிபாட்டு முறைகளை கடைபிடிக்கிறதுனால நமக்கு இருக்கக்கூடிய பணப்பிரச்சனை அனைத்துமே வந்து நீங்கி நல்ல ஒரு பணவரவு இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயமா நல்லதே வந்து நடக்கும். பெருமாளுடைய பரிபூரண அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.